ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். உங்களோட அன்பு கண்ணீரால் சாயோட பாதத்தை நனைத்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு சாய் பக்தர்களுக்கும் இன்றைய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைய தலைப்பு வந்து பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு நம்ம எல்லாருக்குமே. நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பது வேறொன்று. நான் சாய்கிட்ட கேட்டது ஒன்று. நான் ஒரு விஷயத்துக்காக விரதம் இருந்தேன். சாய்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணேன், வழிபாடு பண்ணேன், சிறப்பு பூஜைகள்லாம் கூட வந்து பண்ணேன், நம்பிக்கையோடு காத்திருந்தேன். ஆனால் அவர் எனக்கு கொடுத்தது வேற ஒன்று கொடுத்துருக்காரு. ஏன் இப்படி? ஏன் அவர் என்னோடய ஆசையை நிறைவேற்றி வைக்கலை? ஏன் என்னோட வேண்டுதல் நிராகரிக்கப்பட்டது? ஏன் காலதாமதமாகுது? இந்த மாதிரி பல கேள்விகள் உங்கள் மனதுக்குள்ளே இதுக்கு முன்னாடி எழுந்திருக்கலாம். இல்லை இந்த நிமிஷம் நீங்கள் அது ஒரு கேள்வியை பாபா கிட்ட கேட்டுட்ருக்கலாம். அப்படி கேட்டுட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த பதிவு. அதாவது நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாமல் பல விஷயங்கள் நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பிரபஞ்சம் நமக்கு தெரியாமல் பல விஷயத்தை நடத்திக்கிட்டு இருக்கு. இந்த பிரபஞ்ச சக்தி நம்மளோட எதிர்கால வாழ்க்கை எப்படி அமையுங்கிறது நமக்கு ஓரளவு தான் நம்ம வந்து பிளான் பண்ண முடியும். ஆனால் முடிவு எப்படி வேணாலும் முடியலாம். அந்த முடிவு என்னங்கிறது சாய்க்கு வந்து தெரியும். உங்களுக்கு இன்னும் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தாஸ்கனு அவர்கள் வந்து ஒரு அவங்களோட முதலாளி கூட தான் வந்து போயிருப்பார். ஒரு அதாவது சாயை வந்து தேடி வந்து போகலை, அங்கே போயாக வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை ஏற்பட்டு அங்கே வந்து போவார். ஒரு காவலாளி பணியில் வந்து இருந்தார். போக வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒரு ஹையர் அஃபீஷியலோட பாதுகாப்புக்காக வந்து அவர் கூட போயிருக்கார். அங்கே போனவர் வந்து சாயை வந்து சந்திக்கிறாரு. ஆனால் சாய் மேல் அவருக்கு வந்து அந்த அளவுக்கு நம்பிக்கையோ இல்லை, சாயை வந்து தரிசிக்க போகிறோம், அவரோட மகத்துவம் என்ன, அது எதுவுமே தெரியாது. அங்கே போய் சந்திக்கிறாரு, பழகுறாரு. இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கப்போ சாய் வந்து ஒரு அட்வைஸ் பண்ணுறாரு அவருக்கு. நீ உன் வேலையை விட்டுரு, நீ வந்து பகவானை நினைத்து கீர்த்தனைகள் வந்து பாடு, நீ அந்த வேலையை வந்து செய் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஆனால் இவருக்கு அந்த வேலையை வந்து பிடிக்கலை. பாபா என்ன சொல்கிறாரு, நீ உன்னோட குரல் வளம் நல்லா இருக்கு, நீ வந்து இந்த வேலையை எடுத்து செய்ய, உனக்கு நல்ல வருமானமும் கிடைக்கும், நீ நல்லா இருப்ப அப்படின்னு. முக்கியமாக உனக்கு வந்து மன நிம்மதி கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும், அதுக்காக நீ இந்த வேலையை எடுத்து செய், அதான் உன்னோட எதிர்காலத்துக்கு நல்லதுன்னு அவருக்கு வந்து தெரியுது. அவர் வந்து சொல்கிறாரு தாஸ்கன் அவர்கிட்ட. ஆனால் தாஸ்கன் அவர்கள் பாபா சொல்கிறத நிராகரிச்சிடுறாரு. இல்லை, எனக்கு பிடிச்ச வேலை, நான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நான் இதை தான் செய்ய போகிறேன்னு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிட்டார். ஆனால் போனதுக்கப்புறம் அவரோட வேலையில் பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறாரு. மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் போய் மாட்டிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் பாபா சொன்னதை வந்து உணர்றாரு. உணர்ந்து போய் திரும்பவும் பாபா கிட்டே போய் நிற்கிறாரு. பாபாவோட காலை பிடிச்சிட்டு, பாபா என்னை காப்பாற்றுங்க, நான் ஆசைப்பட்டேன், நான் ஆசைப்பட்டதை வந்து செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் கொடுத்ததை, நீங்கள் சொன்னதை நான் வந்து செய்யலை, அதனால் எனக்கு இப்போ ஒரு பெரிய ஆபத்து வந்துருச்சுன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பாபா அவரை காப்பாற்றி, அவர் ஏற்கனவே சொன்னார்ல, நீ வந்து கீர்த்தனைகள் பாடு. பாபா வந்து கீர்த்தனைகள் பாடுன்னு தான் சொன்னாரே தவிர, நீ என்ன போய், அதாவது என்னை பற்றி நீ கீர்த்தனைகள் வந்து ஊர் ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாக பாடுன்னு சொல்லலை. கடவுளை வந்து போற்றி புகழ்ந்து பாடுற அந்த வேலையை கீர்த்தனைகள் பண்ணு, அதாவது ஆன்மீக பரப்புரை செய், அதன் மூலமாக வருமானம் உனக்கு நிறைய கிடைக்கும், உன்னோட மனதிற்கு உன்னோட குடும்பத்துக்கு புண்ணியமும் சேரும், எல்லாமே நல்லதாக நடக்கும்னு சொல்கிறாரு. இவரும் அதை ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் கீர்த்தனைகள் பாடுறாரு. கூடவே பாபாவோட சொற்பொழிவுகள், அப்புறம் பாபாவோட பொன்மொழிகள், பாபாவை பற்றின விஷயங்களையும் கூடவே என்ன பண்ணுறாரு, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாரு. இவரும் நல்லா கீர்த்தனைகள் பாடுறாரு. இவரோட குரல் வளம் நல்லா இருக்கிறதுனால இவரோட அந்த துறையிலேயே, அதாவது அந்த கீர்த்தனை பாடும் துறையில் இவர் நல்லா மென்மேலே வந்து வளர்ந்து வராரு. கோவில் திருவிழாக்கள் இந்த மாதிரியான ஆன்மீக சம்மந்தப்பட்ட இடத்துலலாம் இவரை புக் பண்ணி கீர்த்தனைகள் பாடுவதற்கு வந்து கூப்பிட்றாங்க. நல்ல வருமானமும் கிடைக்கிது. நல்ல நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்கிறாரு குடும்பத்தோடு சேர்ந்து. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை பாபா வந்து அமைச்சு கொடுத்தாரு. ஆனால் அவருக்கு வந்து ஆரம்பத்தில் தெரியல பாபா ஏன் அப்படி சொன்னார்னு. அதாவது நீ பார்த்துட்ருக்க வேலை, ஏன்னா தாஸ்கன் அவர்கள் வந்து பாபாவை சந்திக்கும் பொழுது அவரோட வேலை வந்து நல்லா தான் போயிட்டுருந்துச்சி, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல வருமானம், நல்லா போயிட்டுருக்கு வேலை. அப்படி இருக்கும் பொழுது பாபா ஏன் இது சம்மந்தமே இல்லாமல் சொல்லணும், என் வேலை நல்ல வேலை, இந்த வேலையை நான் ஏன் விடணும் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு சந்தேகத்தோட பாபா சொல்கிறத வந்து கேட்கல. அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டாரு. அதே மாதிரி தான் நம்மளும் ஒரு சில சமயங்களில் ஒரு சில விஷயங்களை ஆசைப்பட்டு பாபா கிட்ட கேட்குறோம். ஆனால் அவர் நமக்கு வேறு ஏதாவது ஒன்று கொடுக்குறாரு. உங்களோட வாழ்க்கையோட இதை வந்து சம்மந்தப்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரிய வரும். உதாரணத்துக்கு தான், ஒரு சில உதாரணத்துக்கு தான், சரியாக இருந்தால் எடுத்துக்கோங்க இதை. என்னென்னா, நம்ம வந்து ஏதோ ஒரு வேலைக்காக வந்து முயற்சி பண்ணுறோம், பாபா கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணுறோம், இன்டர்வியூவும் அட்டன் பண்ணுறோம். ஆனால் அந்த இன்டர்வியூவில் நம்ம செலக்ட் ஆகாமல் போயிட்டு வேறு ஒரு வேலை வந்து கிடச்சிருது. ஆனால் அது நீங்கள் ஆசைப்பட்ட வேலை கிடையாது.
ஏன் இப்படி நடக்குது? நான் ஆசைப்பட்ட வேலை கிடைக்காம எனக்கு ஒரு வேறு வேலை ஒன்று கிடச்சிருக்கே அப்படிங்கிறதுக்காக பாபா கிட்ட போய் கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னா அந்த இடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து எதிர்காலத்தில் வந்து காத்திருக்கலாம். இல்லைன்னா அந்த வேலை வந்து நிரந்தரம் இல்லாமல் கூட வந்து போகலாம். இல்லை அது கவர்மெண்ட் வேலை தான் நான் வந்து ஆசைப்பட்டேன், கவர்மெண்ட் வேலையாக இருந்தால் கூட ஒரு சில சிக்கல்கள் அந்த இடத்துல உங்களுக்கு வந்து வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கலாம். அந்த ஒரு காரணத்திற்காக கூட அந்த இடம் உங்களுக்கு வேணாம் அப்படின்னு பாபா அவங்கள வேறு இடத்துல வந்து மாற்றி அனுப்பியிருக்கலாம். இந்த மாதிரி தான் நம்மளோட குழந்தைகளுக்கு இதை வந்து படிக்க வைக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். ஆனால் அது முடியாமல் அவங்க வந்து வேற ஒரு துறைக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். அதாவது நுழைவுத் தேர்வில் அவங்க வந்து போகாமல், அதாவது தேர்ச்சி பெறாமல் வேறு ஒரு துறை, வேறு ஒரு படிப்பு எடுத்து படிக்க வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். ஆனால் இது எல்லாமே நல்லதுக்கு நம்ம வந்து நினச்சிக்கணும். எத்தனையோ இடத்துல வந்து பார்க்குறோம், குழந்தைகள் வந்து ஹாஸ்டலில் போய் தங்கியிருந்து அங்கே ஒரு பிரச்சனையை சந்தித்து எத்தனையோ குழந்தைகள் வெளியே சொல்ல முடியாத அளவுக்குலாம் நடந்துக்கிட்டு இருக்கு. உயிர் போகிற அளவுக்குலாம் கூட ஒரு சில பிரச்சனைகள்லாம் கூட வந்துக்கிட்டு இருக்கு ஒவ்வொருத்தருக்கும். யாரும் நெகட்டிவாக எடுத்துக்க வேணாம். அதாவது எங்கே எப்போ எந்த ரூபத்தில் ஆபத்து வருங்கிறது நமக்கு தெரியாது, நம்ம வணங்குற இறைவனுக்கு தெரியும். அப்போ சாயை நம்புகிற அவர் தானே நம்மளை வந்து காப்பாற்றணும், அதை தான் அவர் செஞ்சிட்ருக்காரு. ஆனால் அதை நம்ம தான் சரியாக உணராமல் பல நேரங்களில் நெகட்டிவாக வந்து எடுத்துக்கிறோம், சோர்ந்து போய் உட்காந்துடுறோம். சோர்ந்து போய் உட்காரக்கூடாது. எது கிடைக்குதோ அதை ஆத்மார்த்தமாக நம்ம எடுத்துக்கிட்டு நம்மளோட வாழ்க்கையை அமைச்சிக்கணும். நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் எது நல்லதோ அதான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம அவங்களுக்கு புத்திமதியும் சொல்லணும். யாரும் சோர்ந்து போய் உட்காரக்கூடாது. உங்கள் கண்ணு முன்னாடி உங்கள் குடும்பத்தில் யாராவது நினச்சது நடக்கலை அப்படின்னா அவங்க சோர்ந்து போய் உக்காந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் ஆறுதல் மட்டும் கூறக்கூடாது. அவங்களுக்கு நல்ல விஷயங்களையும் எடுத்து சொல்லி அவங்கள எதிர்கால வாழ்க்கைக்கு முயற்சி பண்ண சொல்லணும். நமக்கான வாழ்க்கை ஏதோ ஒன்று முடிவாயிருக்கும்பா, அது நல்லபடியாக நடக்கும்பா, நம்ம இது ஆசைப்பட்டோம் இது கிடைக்கல அப்படின்னா அது நல்லதுக்குன்னு நினச்சிக்கணும். சாதிக்கணும்னு விதி இருந்தால் நம்ம எங்கே வேணாலும் சாதிப்போம், நம்ம திறமையை வளர்த்துக்குவோம், நம்ம எந்த துறையில் வேணாலும் போய் நம்ம வந்து பெரிய ஆளாகி வரலான்னு நம்மளோட குழந்தைகளுக்கும் அட்வைஸ் பண்ணணும். அதே மாதிரி தான் நம்மளும் வந்து இருக்கணும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நம்ம அதை தான் சொல்லணும். நம்மளை சுற்றி எப்பொழுதும் பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துக்கிட்டே இருக்கணும். எந்த ஒரு நெகட்டிவான விஷயத்தையும் பாசிட்டிவாக மாற்றுற சக்தி உங்களுக்கு இருக்குது. அந்த எண்ணங்கள், உங்களோட எண்ணங்கள் தான் அதை வந்து முடிவு செய்யும். எந்த ஒரு எதிர்மறையான நிகழ்ச்சியை கூட நேர்மறையாக வந்து மாற்றி அமைத்தரலாம். அது உங்ககிட்ட தான் இருக்குது. ஒரு நோய் வந்துருச்சு, பெரிய நோய் வர வேண்டிய இடத்துல சின்னதாக வந்துருச்சு அப்படின்னு தான் நினச்சிக்கணும். ஒரு சின்னதாக ஒரு ஆப்ரேஷன் நடக்க போகுது அப்படின்னா உயிரை பாபா காப்பாற்றிருக்காரு, அதனால தான் இதோட வந்து முடியுது நம்ம வந்து நினச்சிக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் நமக்கு தெரியாமல் நடந்துக்கிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் பொறுமையாகவும் இருக்கணும். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதனால் நம்ம நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சோர்ந்து போய் உட்கார வேணாம். பாபா நம்ம கூட இருக்கார், நம்மளை காப்பாற்றிட்டு இருக்காரு. அதனால தான் இந்த ஒரு நிகழ்வு கூட நமக்கு நம்ம வாழ்க்கையில் நடந்திருக்குங்கிற அந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு நம்ம தொடர்ந்து இறை சேவையிலையும் குரு பக்தியிலையும் கவனம் செலுத்தி நம்மளோட எதிர்கால வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சிக்குவோம். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். இப்போ 2 நிமிஷம் நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நம்ம சாய் ஃபேமிலி சேனலில் காலையில் வந்து ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி தினமும் காலையில் 6 மணிக்கு வந்துடும். இன்றைக்கி இரண்டாவது நாள் பதிவு கொஞ்சம் லேட்டாக வந்திருக்கும். கொஞ்சம் இல்லை, ரொம்பவே லேட்டாக 12 மணிக்கு தான் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி பாராயணம் வீடியோ வந்திருக்கும். நாளையிலிருந்து கரெக்டாக காலையில் 6 மணிக்கு இந்தியா டைமுக்கு வந்துடும். அந்த நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கோங்க சாய் ஃபேமிலி சேனலில். அதே மாதிரி சாய் ஃபேமிலி சேனலில் ஈவினிங் வந்து கூட்டு பிரார்த்தனையும் நடந்துகிட்டு இருக்குது. சரியாக 6 மணிக்கு அதுலேயும் கலந்துக்கோங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம Sai Motivation சேனலுக்கும் சாய் ஃபேமிலி சேனலுக்கும் கொடுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இருப்போம். இல்லை எப்போதும் போல் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.